இங்கே பாருங்கள், தமிழன் இதுக்கு என்ன பேர் போட்டிருக்காங்கன்னா கடிகார புல். ஏன்னா இது கிளாக் வைஸில் சுற்றும். நல்லா வெயிலில் போட்டு நம்ம தண்ணி நினச்சோன்னு வச்சிங்களேன், இது இருபத்தி ஏழு முறை சுற்றும். இது நாஞ்சில் நாட்டில் உள்ளது. இந்த ஊரில் உள்ளது நான் எடுத்து செக் பண்ணேன், அது பதிமூணு முறை தான் சுற்றுது. அப்போ அதில் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கன்னா, மண்ணுக்கு மண் எவ்வளோ வித்தியாசம்னு நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இது இது மூளை சிதைவு, மூளை வளர்ச்சி குறைவு, பக்கவாதம், முகவாதம், மூட்டுவாதம், எலும்பு தேவு, நரம்பு தேவு, சவு விலகல், இருபத்தேழு பாதிப்புக்கு ஒரே எண்ணெய் தான். நாங்கள் நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நீங்கள் ஒரே வீட்டில் மூணு பாதிப்பு கேட்டிங்கன்னா மூணு கலர் முடி தான் மாற்றுவேன், மூடியை தான் மாற்றுவேனே தவிர ஒரே எண்ணெய் தான். ஏன்னா இருபத்தெட்டு வியாதிக்கு ஒரு மருந்து தீக்குதுன்னு சொன்னால் தமிழை நம்புறதுக்கு தயாராக இல்லை. நான் முட்டாளா நீ முட்டாளான்னு என்கிட்ட பக்கமாக கேட்குறாங்க. இந்த செடியை பார்த்தீங்கன்னா இது இந்த ஊர்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். இதை இது பார்த்தீங்கன்னா அந்த குட்டை இன்னும் நான் பார்த்ததே கிடையாது, இந்த ஊரில் தான் இருக்குது. ஒவ்வொரு மண்ணுலையும் பார்த்தீங்கன்னா இது விதை பரவுதல் முறையை பாருங்கள், பல செடிகள் சேர்ந்துருக்கும். அது வந்து காற்று இல்லாமலே இப்படி ஆடும், ஆடி வந்து ஒன்று ஒன்று சேர்ந்து ஒரு உருண்டை பால் மாதிரி ஆகி பறந்து போகும். இது ஒரு அற்புதமான மூலிகை. ஒரு உண்மையான ரகசியத்தை சொல்கிறேன், உலகத்திலே ஆல்பா பீட்டா காமா இருக்கக்கூடிய ஒரே பொருள் இந்த புல்லுக விதை தான். சிறு பல்லும் பல் குத்த உதவும்னு பழமொழி படிச்சிருக்கீங்க. சில குச்சிகளை வச்சு பல் குத்தினாலே மொத்த பல்லும் ப முப்பத்தி ரெண்டு பல்லும் கலந்து கீழே விழும். அதனால் அதெல்லாம் பண்ணாதுங்க. இந்த இதுக்கு வேறும் ஒரு சதிக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். அதனால் இதுக்கு வேற எல்லாம் எதுக்குமே யூஸ் பண்ணாதுங்க. வாழ்த்து.